நிர்மால்யம் அப்படின்னுட்டு ஒரு விஷயம் இருக்கு. இந்த நிர்மால்யம் என்கிறது நம்ம களைந்த புஷ்பங்கள் இதெல்லாம் வந்து நிர்மால்யம் அப்படின்னு சொல்லுவோம். முத நாள் வந்து நம்ம சுவாமி பூஜை அறையில் பூக்களை எல்லாம் போடுறோம், அதெல்லாம் எடுத்து வைக்கிறோம். ரொம்ப பேர் என்ன பண்ணுறாங்க, அதை எடுத்து குப்பை தானே அப்படின்னுட்டு குப்பையோட குப்பையாக போட்டுறாங்க. ச சமயத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம சாதாரணமான அழுக்கு தொடப்பத்தை எடுத்து அதை எடுத்து தள்ளுறாங்க. அதெல்லாம் பாவம் இல்லையா? என்னன்னா அது தனியாக எடுத்து வச்சுக்கணும். நமக்கு இந்த வாழைப்பழத்தோறும் மற்ற காய்கறி குப்பையும் எதேதோ சாப்பிட்டு அப்படி எச்சில் படுத்தினதும் இதெல்லாம் ஒரு குப்பையாக போட்டு அந்த குப்பையில் போய் சுவாமி படத்துலேருந்து எடுத்த பூக்களை போடலாமா? அப்படி போடக்கூடாது. அதே மாதிரி இது குப்பையோட குப்பையாக போட்டுறோம். தனியாக எடுத்து வச்சவங்களே சில பேர் என்ன பண்ணுவாங்க, அடுத்த நாள் குப்பை வண்டியில் வைக்கும்போது அந்த குப்பை வண்டியில் கன்றது கண்டதும் கிட கிடக்கும். அதில் போயிட்டு இதை போடலாமா? அது தப்பு இல்லையா? இது தனியாக வச்சு ஒரு கால்படாத இடத்துல சேர்க்கறது தான் நிர்மால்யத்தை எப்படி டிஸ்போஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான.